வணக்கம். வெப்துனியா செய்திகள். பொது பட்ஜெட்டுடன் ரயில்வே பட்ஜெட் இணைப்பு, மத்திய அமைச்சரவை ஒப்புதல். ஐநாவில் தீவிரவாதத்திற்கு ஆதரவாக நவாஸ் ஷெரீப் பேச்சு. காவிரி நீரை திறந்துவிட முடியாது, அனைத்து கட்சி கூட்டத்திற்கு பிறகு சித்தராமையா அறிவிப்பு. காவிரி நீர் பிரச்சனையால் போக்குவரத்து கழகத்திற்கு ரூபாய் இருபத்தி ஐந்து கோடி வசூல் பாதிப்பு. நியூசிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட், டாஸ் வென்று இந்திய அணி பேட்டிங். விரிவான செய்திகள். பொது பட்ஜெட்டை ஒரு மாதத்திற்கு முன்பே தாக்கல் செய்யவும் ரயில்வே பட்ஜெட்டை பொது பட்ஜெட்டுடன் இணைக்கவும் மத்திய அரசவை நேற்று ஒப்புதல் அளித்தது. பொது பட்ஜெட் இதுவரை பிப்ரவரி கடைசி வாரத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அரசின் செலவினம் மற்றும் வரி திட்டங்களுக்கு சட்ட ரீதியான அனுமதி பெற வேண்டியுள்ளதால் பட்ஜெட் கூட்டத்தொடரை ஒரு மாதத்திற்கு முன்பே கூட்ட முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு மத்திய அமைச்சரவை நேற்று ஒப்புதல் அளித்தது. அதேபோல் தொண்ணூத்தி இரண்டு ஆண்டுகளாக வழக்கத்தில் இருந்த ரயில்வே பட்ஜெட்டை ரத்து செய்து அதை பொது பட்ஜெட்டுடன் இணைத்து ஒரே பட்ஜெட்டாக தாக்கல் செய்யவும் மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. உரி தாக்குதலுக்கு பின்னணியில் பாகிஸ்தான் இருப்பதாக இந்தியா குற்றம் சாட்டி வரும் நிலையில் பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக ஐநா சபை கூட்டத்திலேயே அந்நாட்டு பிரதமர் நவாஸ் ஷெரீப் பேசியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நியூயார்க்கில் ஐநா சபை பொதுக்கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் பேசிய பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீப், பயங்கரவாதம் பாகிஸ்தானில் இருந்து உருவாகவில்லை என்றும் பாகிஸ்தானுக்கு வெளியே இருந்துதான் அவை உருவாக்கப்படுவதாகவும், காஷ்மீர் பிரச்சினைக்கு தீர்வு காணாத வரை இந்தியா பாகிஸ்தான் இடையே அமைதி ஏற்படாது என்றும் அவர் கூறினார். உச்ச நீதிமன்ற உத்தரவின்படி தமிழகத்திற்கு காவிரி நீரை திறந்துவிட முடியாது என கர்நாடக முதல்வர் சித்தராமையா அறிவித்துள்ளார். இதையடுத்து கிருஷ்ணராஜசாகர், கபினி ஆகிய அணைகள் மூடப்பட்டதால் மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு குறைந்துள்ளது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை தமிழகத்திற்கு நொடிக்கு ஆறாயிரம் கன அடி காவிரி நீரை கர்நாடகா திறக்க வேண்டும் என உத்தரவிட்டது. இந்நிலையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்து விவாதிப்பதற்காக கர்நாடக முதல்வர் சித்தராமையா அனைத்து கட்சி தலைவர்களின் கூட்டத்திற்கு பிறகு அமைச்சரவை கூட்டத்தையும் கூட்டினார். உச்சநீதிமன்ற உத்தரவை மதித்து தமிழகத்திற்கு காவிரி நீர் விட முடியாது, இது தொடர்பாக சட்ட ரீதியான போராட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் கூறினார். காவிரி பிரச்சனையால் இரு மாநிலத்திற்கும் இடையே போக்குவரத்து முடங்கியுள்ளது. இதனால் தமிழக அரசு போக்குவரத்து கழகத்திற்கு நாள் ஒன்றிற்கு ரூபாய் இருபத்தி ஐந்து கோடி வரை வசூல் பாதிக்கப்பட்டுள்ளது.
உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி கர்நாடக அணைகளிலிருந்து காவிரியில் தமிழகத்திற்கு கடந்த ஐந்தாம் தேதி முதல் நீர் திறக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கர்நாடகாவில் விவசாயிகள், கன்னட அமைப்பினர் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டனர். இதனால் தமிழகத்திலிருந்து பெங்களூருக்கு இயக்கப்பட்ட தொள்ளாயிரத்தி பத்து பஸ்கள் ஒசூர் வரை மட்டுமே இயக்கப்படுகிறது. இதனால் நாள் ஒன்றிற்கு ரூபாய் இருபத்தி ஐந்து கோடி வசூல் பாதிப்படைந்துள்ளது. நியூசிலாந்து அணிக்கு எதிராக முதல் டெஸ்ட் போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி பேட்டிங்கை தேர்வு செய்தது. இப்போட்டி இந்தியா விளையாடும் ஐநூறாவது டெஸ்ட் போட்டி என்பதால் ரசிகர்களிடையே பலத்த எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. விராட் கோலி தலைமையிலான வலுவாக உள்ள இந்திய அணி நியூசிலாந்துக்கு எதிராக மூன்று டெஸ்ட் போட்டிகளையும் வெல்ல வேண்டும் என தீவிர பயிற்சி மேற்கொண்டு வருகிறது. முதல் டெஸ்ட் போட்டி கான்பூரிலும், இரண்டாவது டெஸ்ட் போட்டி கொல்கத்தாவிலும், மூன்றாவது டெஸ்ட் போட்டி இந்தூரிலும் நடைபெற உள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை காண Tamil dot webdunia dot com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.